வணக்கம்ங்க. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருப்பூர் தினம் தினசரி மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மிளகாய் அதிகபட்ச விலையாக அறுநூறு டு அறுநூற்றம்பதுக்கும், மீடியம் சைஸ் ஐநூறுக்கும், நச்சுப்பொடி நானூறுக்கும் ஒரு கிலோ இருபது டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் எல்லா மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் வந்து விலை கம்மிங்க. இங்கே வந்து முருங்காய் கொண்டு வர அப்படின்னா கொண்டு வரதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா திருப்பூர் மார்க்கெட்டு விலைவாசி முருங்காய் குறைவு. ஒரு கிலோ கரும்பு நூறு டு நூற்றி முப்பதுங்க. செடி நூறு, மரம் எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூறு டு இரநூறு முந்நூறு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பந்தல் சுரை ஐநூறுக்கும், தரையில் வர சுரை இரநூறு டு முந்நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பந்தலே டவுன் ஆயிடுச்சுங்க, முந்நூறு நானூறுக்கு வந்துச்சுங்க. ஓவராலாக சுரைக்காய் இரநூறு டு நானூறுங்க. ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் ஐநூறுரூவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்கும், ஐநூறு டு அறநூறுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நானூறு டு ஐநூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுக்கும் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும், பல்லு பூண்டுகள் அறுபது டு எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. தக்காளி விலை திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று உயரும்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி இருந்தால் ஐநூறுரூவாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. ஐநூறு ப்ளஸ்ஸுக்கு விற்பனை ஆகுதுங்க. சாகோ முதல் தர தக்காளி. கொஞ்சம் காய் செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி தக்காளி நானூறுக்கும் தேர்டு குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக முந்நூறு டு ஐநூறு ப்ளஸ்ன்னு சொல்லாங்க. தக்காளி விலை சற்று உயர்வுதானுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. புதினா தலையும் ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் புதினா வந்து விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பதுல மூட்டை நானூறு டு ஐநூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளை நாற்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ அறுபது டு அறுபத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கிழங்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நாற்பதுல மூட்டை ஐநூறு டு அறநூறுக்கு விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு போகுதுங்க.
நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி முப்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ ஒன்றுக்கு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் சப்போட்டா பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ நாற்பது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க நேற்றைய விலையை காட்டிலும் இன்று பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து சற்று குறைவுதானுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூற்றம்பது ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் இல்லை சீனி அவரைக்காய்மாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் விலை பைக்கு ஒரு நூறுரூவா குறைவுங்க. நேற்று அறுநூறுவாய்க்கு போன கொத்தவரை இன்றைக்கி ஐநூறுரூவா தானுங்க கொத்தவரை. விலைவாசி கொத்தவரை சற்று குறைவுன்னு சொல்லாங்க. கத்திரிக்காயும் விலை வீழ்ச்சியாருங்க. சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு அறநூறுங்க. பவானி ஏழ்நூறு டு தொள்ளாயிரம் வரைக்கும் அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை விற்பனை ஆகியிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு முந்நூற்றம்பது, ஒரு சில பை நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரேட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க பெருசும் பார்த்தீங்கன்னா விவசாய மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கிறது சின்ன வெங்காயம். ஏன்னா பற்றை வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் கொடுத்துடலாமா வச்சுக்கலாமான்னு பல வகையான யோசனை வச்சுக்கிறீங்க. பற்றை வெங்காயத்தை பொறுத்தளவுக்கு இனி வரும் நாட்களில் தொடர்ந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் அடமழை பெய்தால் இன்னும் விலை ஏறுங்க. தொடர்ந்து அந்த பத்து டு பதினஞ்சு நாள் அடைமழை பெய்யாவிட்டால் விலை வந்து இதே பொசிஷனில் இருக்குது. இறங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து என்னங்கிற சரியாக சொல்ல முடியாதுங்க. நான் தில்லி எங்கேயோ இருந்து காய் வந்து இறங்கலாம். ஆனால் வந்து விலை ஏறக்கு அடமழை பெய்தால் மட்டும்தான் விலை ஏறுங்க. இன்றைய நாள் இருபத்தி கிலோ கொண்டா போய் பற்றை வெங்காயம் ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறுங்க. பச்சை வெங்காயம் எட்நூறு டு ஆயிரம் ரூபாய்ங்க. காட்டுக்குள்ளே பச்சை வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், முப்பத்தஞ்சு டு நாற்பதுங்க. பற்றை வெங்காயம் முப்பது டு நாற்பத்தஞ்சுங்க. அரசாணிக்காய் விலை ரொம்ப வீழ்ச்சி. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை நல்ல டாப் குவாலிட்டியாக இருந்தால் நானூறுரூவாய்க்கு ஒரு சில சில்லறை விற்பனையில் தான் ஆகுதுங்க. ஹோல்சேல் கொடுத்தா இரநூத்தம்பது முந்நூறு தான் மூட்டை போகுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ மூணு டு அஞ்சு ரூபாய்க்கு தான் வெட்டுறாங்க. பூசணிக்காய் வரது திருப்பூர் கம்மிங்க. காலிஃப்ளவரே பார்த்தா இன்றைக்கி கொஞ்சம் விலைவாசி வந்து குறைவு தான். கொஞ்சம் பூ தேங்கி தான் போச்சுங்க. பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் தான் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க ஒரு காய் ஒன்றுக்கு சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்பது வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா அறுபது டு எழுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க இப்போதைக்கு வரத்து கிடையாதுங்க திருப்பூருக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஐநூறுரூவாய்க்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும் சில்லறை விற்பனை கோவக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. உனி வரும் நாட்களில் தக்காளி, வெங்காயம், மிளகாய் என்ன நடவு போடலாம்னு கேட்டிருந்தீங்க. வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்றுட்டு நடவு போடுறோம் அப்படின்னா உனக்கு வந்து வெ விதை வெங்காயம் நாற்றுட்டு நடவு போடுங்க. விதைக்காய் ஊன்றா அப்படின்னா பனிக்கு சூட் ஆகாதுங்க. தக்காளி என்ன வெரைட்டி வேணாலும் போடலாங்க. மிளகாய் வந்து கொஞ்சம் பனிக்கு அவ்வளோ சூட்டபிள் பத்தாதுங்க. அதனால் தக்காளியும் வெங்காயம் நாற்று ட்ரை.